இந்த இரண்டு காவலர்கள் தவறு செஞ்சிருக்கிறாங்க, இந்த மாதிரியான நடவடிக்கைகளை நாங்க அந்த பெண்களுக்கு ஆதரவாக நாங்க எடுத்திருக்கிறோம் அப்படின்னு பொதுமக்களுக்கு அறிவிப்பு செஞ்சிருக்கணும்ல. எங்கேயாவது செஞ்சீங்களா? செய்யவே இல்லை. காய்கறிகள் ஏற்றி வந்த, காய்கறிகள் ஏற்றி வந்த ஆந்திர மாநில பெண்களை, ஆந்திர மாநில பெண்களை சோதனை என்ற பெயரில், சோதனை என்ற பெயரில் பாலியல் வன்புணர்வு செய்திட்ட, பாலியல் வன்புணர்வு செய்திட்ட கிழக்கு காவல் நிலையத்தில், கிழக்கு காவல் நிலையத்தில் பணிபுரிந்த காவலர்களான சுந்தர், சுரேஷ் ராஜா இருவரையும் கண்டிக்கின்றோம். காவல்துறையே, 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 பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லை, போலீசார பாதுகாப்பில்லை, போலீசார பாதுகாப்பில்லை. காவல்துறையே, காவல்துறையே, காவலர்கள் குற்றம் செய்தால், காவலர்கள் குற்றம் செய்தால் பாதுகாப்பது நியாயமா? அவமானம், இது அவமானம், அவமானம், இது அவமானம். காவல்துறைக்கே அவமானம். இரவு நேர ரோந்து பணியில், இரவு நேர ரோந்து பணியில் சோதனை என்ற பெயரில், சோதனை என்ற பெயரில் பாலியல் குற்றம் செய்வதா? பாலியல் குற்றம் செய்வதா? வேலியே பயிரை மேய்வதா? போலீசா நீங்கள் பொறுக்கிகளா? போலீசா நீங்கள் பொறுக்கிகளா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆந்திர மாநில பெண்களை சோதனை என்ற பெயரில் பாலியல் வன்புணர்வு செய்திட்ட காவலர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக ஜனநாயகமா? பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக, பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக போராடுவது.
குற்றமா? போராடுவது குற்றமா? போராட்டம் நடத்துவதற்கு, போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி மறுப்பது ஜனநாயகமா? அனுமதி மறுப்பது நியாயமா? தமிழக அரசு, காவல்துறையே, மக்களின் குரலாய் இருக்கின்ற ஜனநாயக இயக்கங்களுக்கு, அரசியல் கட்சிகளுக்கு உரிய மதிப்பு அளிப்பது, உரிய மதிப்பு அளிப்பது அரசு மற்றும் காவல்துறையின், அரசு மற்றும் காவல்துறையின் கடமையாகும், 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 கடமையாகும். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆந்திர மாநில பெண்களை சோதனை என்ற பெயரில் பாலியல் வன்புணர்வு செய்திட்ட கிழக்கு காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்களான சுந்தர், சுரேஷ் ராஜா இருவரையும் கண்டிக்கின்றோம். அறிக்கையை நீங்க கொடுத்தா காவலர்கள் மீதும் காவல்துறையின் மீதும் மக்களுக்கு ஒரு பெரும் மதிப்பு ஏற்படுமா இல்லையா? இதை நீங்க சிந்தித்து பார்க்க வேணாமா? அதை விட்டுட்டு தவறு இதை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இதை வந்து இப்ப இதை புரிஞ்சிக்காம நீங்க ஆதரவு அளிக்கிறதால தான் மீண்டும் இந்த தப்பை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது காவல்துறையில மட்டுமல்ல, ஆசிரியர்களா இருக்கட்டும், இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வோ இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த துறை சார்ந்த சங்கங்கள் கூட வந்து முறையா கண்டிக்கிறது இல்ல, அவங்களை அமலப்படுத்துறது இல்ல. அப்ப அந்த சங்கங்கள் வந்து வெளியே வந்து எங்க சங்கத்தை சார்ந்த இந்த நபர் வந்து இந்த தவறை செஞ்சிருக்கிறாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு இல்ல, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு பேசுறது கிடையாது. அப்ப இது தொடர்ச்சியா தொடர்ந்துட்டு இருக்குது. இப்படி பாதிக்கப்படுற மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஜனநாயக இயக்கங்களையும் கட்சிகளையும் எதிரியா பார்க்கக்கூடிய மனநிலை தான் காவலர்களுக்கு இருக்குது, அரசு கட்டமைப்புக்கு இருக்குது. இப்ப யார் ஜனநாயக சக்திகள் தானே, எதிர்கட்சிகள் தானே இருக்குது. அப்ப அவங்களுடைய குரல் வலையை நெரிப்பது போல் செயல்படுவது ஜனநாயகத்திற்கு விரோதமா இல்லையா? அதை ஏன் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு? அப்ப ஜனநாயக சக்திகளுக்கு உரிய மதிப்பளிக்க வேண்டியது, மக்களுடைய குரலாக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டியது. எதற்காக தொடர்ச்சி அனுமதி மறுக்கிறீங்க? ஆக ஜனநாயகத்தின்படி செயல்பட வேண்டும் காவல்துறையும்.
துணை பொதுச் செயலாளர் தோழர் முரளி அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்து வேலை செய்த புரட்சிகர மாணவர்.